தமிழகத்தில் நேற்று ஒரே கட்டமாக மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் 69.46 விழுக்காடு வாக்குப்பதிவாகியிருப்பதாக அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் வடசென்னையை பொறுத்தவரை 60.13 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. தென் சென்னையை பொறுத்தவரை 54.27 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. மத்திய சென்னையை பொறுத்தவரை 53.91 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. 2019 தேர்தலை ஒப்பிடும் பொழுது சென்னையில் இருக்கும் 3 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு சரிந்திருக்கிறது. கோவையில் வாக்குப்பதிவு சதவீதமானது அதிகரித்து 64.81 விழுக்காடாக இந்த முறை பதிவாகி இருக்கிறது. நெல்லையில் வாக்கு சதவீதம் குறைந்து 64.10 விழுக்காடாக பதிவாகியிருக்கிறது. சென்னையில் 2019 ஒப்பிடும் பொழுது வாக்குப்பதிவு இந்த முறை சரிந்திருக்கிறது. வடசென்னையில் 60.13 விழுக்காடாக வாக்குகள் நேற்றைய தினம் பதிவாகியிருக்கிறது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைப்பில் இருக்கிறார். அன்புச்செல்வன், விரிவான தகவல்கள்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மொத்தமாக வாக்கு சதவீதம் என்பது 69.46% பதிவாயிருப்பதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது. இதில் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை அதிகபட்சமாக 81.48% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. அதே போல கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை 79.2% வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. குறைவான வாக்கு சதவீதம் பதிவான மாவட்டமாக பார்க்கும் பொழுது சென்னையை எடுத்துக்கொள்ளலாம். சென்னையை பொறுத்தவரை 3 தொகுதிகள் இருக்கிறது. சென்னை மத்திய தொகுதி, வட சென்னை தொகுதி, அதே போல சென்னை தென் சென்னை என்ற 3 தொகுதிகளை பொறுத்தவரை குறைவாக இருக்கிறது. அதில் குறிப்பாக பார்க்கும் பொழுது தென் சென்னையை பொறுத்தவரை மத்திய சென்னையை பொறுத்தவரை 53.1% என்பது மிகவும் குறைவாக தமிழ்நாட்டிலே பதிவாயிருக்கின்றன. வட சென்னையை பொறுத்தவரை 60.13%, தென் சென்னையை பொறுத்தவரை 54.27% வாக்குகளும் பதிவாயிருக்கிறது. இதில் குறைவாக பதிவாயிருக்கக்கூடிய மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதிகளாக பார்க்கும்போது அண்ணா நகர், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, எழும்பூர், துறைமுகம், ஆயிரம் விளக்கு, வில்லிவாக்கம் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தாலும் அண்ணா நகர் சட்டப்பேரவை தொகுதியை பொறுத்தவரை 53.74% வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியை பொறுத்தவரை 54.3% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. எழும்பூரில் அதிகபட்சமாக பார்க்கலாம் 66% வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. துறைமுகத்தில் 53.18% வாக்குகளும், ஆயிரம் விளக்கில் 52.40 வாக்குகளும் பதிவாயிருக்கின்றன. வில்லிவாக்கத்தில் 53. இவ்வாறு பார்க்கும்போதுதான் மத்திய சென்னையில் எழும்பூர் தொகுதிக்குள் சட்டப்பேரவை தொகுதியில் தான் 56% வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. மற்ற தொகுதிகளை பொறுத்தவரை 53 என்று பார்க்கும்போது நாடாளுமன்ற தொகுதியாக மத்திய சென்னையில் 53.91% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. இவ்வாறாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடியதில் 70% மேலான வாக்குகள் அரக்கோணத்தை பொறுத்தவரை 74, ஆரணி 75, அதே போல சிதம்பரம் 75, கடலூர் 72% வாக்குகள் பதிவாயிருக்கின்றன.
இதில் அதிகபட்சமாகவே நாம் தருமபுரி இதற்கு முன்பாகவே குறிப்பிட்டிருந்தோம். காஞ்சிபுரத்தில் கூட 71.55% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. கரூரில் 78% வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. மயிலாடுதுறையில் 70% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. ஆகவே இவ்வாறு பார்க்கும்போது மொத்தமாக 12 மணி வரைக்கும் வந்திருக்க அதிகாரப்பூர்வமான தகவலின்படியே 69.46% வாக்குகள். இன்னும் தகவல்கள் அனைத்தும் கணிப்பொறியில் ஏற்றப்படும் பொழுது 70% 71% வாக்குகள் அதிகாரப்பூர்வமாக பதிவாயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு 11 மணிக்கு பிறகாக தேர்தல் ஆணையம் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை வாக்கு சதம் என்பது தமிழ்நாட்டிலேயே குறைவாக பதிவாயிருக்கின்றன. இது குறித்து தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி நம்ம ஆணையருமாக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணனிடம் கேட்கும் பொழுது குறைவாக வாக்குகள் பதிவாயிருக்கிறது, இது வெயில் காரணமாக கூட இருக்கலாம், இருந்தாலும் தொடர்ந்து இது தொடர்பான புள்ளி விவரங்கள் அனைத்தும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. மொத்தமாக இது பெரிய அளவிலான மாற்றங்கள் இருக்காது. அவ்வாறு இருந்தாலும் 1 அல்லது 2% வாக்குகளை அதிகரித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இவை அனைத்தும் 11 மணிக்கு பிறகாக அதிகாரப்பூர்வமான தகவல் சென்னையை பொறுத்தவரை 3 நாடாளுமன்ற தொகுதிக்கு தெரிய வரும். இங்கு தற்போது வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரத்தின் அடிப்படையில் பெரிய மாற்றங்கள் இருக்காது எனவும் ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். ஆகவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவை பொறுத்தவரை 69.46% வாக்குகள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் முழுமையான தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக 11 மணிக்கு பிறகு தேர்தல் ஆணையம் வெளியிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அன்புச்செல்வன், கடந்த 3 தேர்தல்களை விடவும் இந்த முறை வாக்கு சதவீதம் சரிந்திருக்கிறது. போதிய விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்தப்பட்ட பின்னரும் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கான காரணங்களா என்ன பார்க்கறாங்க?
பொதுவாகவே நகர்ப்பகுதிகளை பொறுத்தவரை தான் இந்த வாக்கு சதவீதம் என்பது குறைவாக இருப்பதை பார்க்க முடிகிறது. நாம் மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளை பார்க்கும்போது அதிகபட்சமாகவே 70% வாக்குகளுக்கு மேலாக பதிவாயிருக்கின்றன. நகர்ப்புறத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளை பார்க்கும்பொழுதுதான் இந்த குறைவான வாக்கு சதவீதம் என்பதையும் காணப்படுகிறது. தற்போது கடந்த சில மாதங்கள் 2 மாதங்களாகவே வெயிலினுடைய தாக்கம் அதிகரித்திருந்தது. ஏனென்றால் ஒரு 10 மணிக்கு பிறகாகவே வெயிலினுடைய தாக்கம் இருந்தது. மந்தமாக தொடங்கிய வாக்குப்பதிவு என்பது அதற்கு அடுத்ததாக அது மாலையாவது அதிகபட்சமான ஒரு வாக்குப்பதிவுகள் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த வாக்குப்பதிவு குறைவு தொடர்ந்து தேர்தல் ஆணையை பொறுத்தவரை விழிப்புணர்வு ஏற்படுத்தியதோடு முதல் முறையான வாக்களிக்கக்கூடியவர்களும் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். வயதானவர்கள் உட்பட அவர்கள் நேரடியாகவே வாக்குப்பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் என அனைத்து விதமான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருந்தாலும் நகர்ப்புறங்களில் தற்போதும் கூட இந்த வாக்கு சதவீதம் குறைவாக இருப்பதை காண முடிகிறது. நாம் கோயம்புத்தூரை இதற்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். 64.81% வாக்குகள் பதிவாயிருக்கின்றன. இவ்வாறு மதுரையை பொறுத்தவரை 61.92% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. இவ்வாறு சேலத்தை பொறுத்தவரை பரவாயில்லை, ஆனால் அதிகபட்சமாக நகரங்களில் தான் இந்த குறைவான வாக்கு சதவீதம் என்பதை நாம் காண முடிகிறது.
அன்புச்செல்வன், அதே போல நேற்றைய தினம் வாக்காளர் பட்டியல்ல நிறைய பேரோட பேர் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்தது. இது மக்களுடைய தவறா பார்க்கணுமா, இல்ல தேர்தல் ஆணையம் சார்பாக இன்னும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கணும் அப்படின்னு பார்க்கணுமா?
இல்ல, தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்குவது நீக்குவது போன்ற பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கும். வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அப்போதே தேர்தல் ஆணையம் குறிப்பிடும் தங்களுடைய வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இருக்கிறதா, அது சரியாக இருக்கிறதா என்பதை அனைத்தும் சரி செய்யப்பட வேண்டும். சிறப்பு முகாம்கள் அமைக்கப்படும். அப்போது தேவையான விவரங்களை அதில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். முகவரி மாற்றம் இருந்தால் குறிப்பிடப்பட வேண்டும் என அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்து அதற்கான விழிப்புணர்வையும் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் பொதுவாக வாக்காளர்களை பொறுத்தவரை வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பார்கள். தேர்தல் வாக்களிக்க போகும்போது மட்டுமே அங்கு சென்று தங்களுடைய பெயர் இருக்கிறதா என்று சரிபார்க்கப்படும் பொழுதுதான் அதற்கு முன்பாகவே பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் மற்றொரு இடத்தில் முகவரி மாற்றம் செய்து வரக்கூடிய நிலையில் தற்போது அந்த பெயர் என்பது நீக்கம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவேதான் வாக்களிப்பதற்கு முன்பாகவே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கால அவகாசங்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கிறதா என்பதை சரிபார்த்திருந்தால் இது போன்ற சிக்கல்கள் வராது. ஆனால் வாக்காளர் அடையாள அட்டை இருந்தும் வாக்களிக்க முடியாத நிலை இருக்கும். இது போன்ற சூழல் என்பது தமிழ்நாடு முழுவதுமே பரவலாக பார்க்கப்பட்டது. அதே போல ஒரு சில நாடாளுமன்ற தொகுதிகளில் பெயர் நீக்கம் அதிக அளவில் செய்யப்பட்டிருப்பதான குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை நாங்கள் முழுமையாக சரிபார்த்துதான் பெயர் நீக்கம் என்பது என்றெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறோம். எனவே முகவரி மாற்றங்கள் இருந்திருக்கும் என்ற விளக்கத்தையும் கூட தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருந்தது. இருந்தாலும் வாக்காளர்கள் பொதுவாக வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இருக்கிறதா என்பதை முன்கூட்டியே சரி பார்த்ததற்கு பின்பு வாக்களிக்க வருவது என்பதுதான் சரியானதாக இருக்கும். அதையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.